Hi friends, welcome to Devi's Kitchen. இன்றைக்கி சண்டே. சண்டே மதியானம் எங்கள் வீட்டில் என்ன நான்வெஜ் மெனுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கன் எடுத்திருக்காங்க. சிக்கன் எடுத்து அதை வந்து குழம்பா வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோட மூளை எடுத்திருக்காங்க. அதை வந்து தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். என் பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஆட்டு மூளை தொக்கு. அதுதான் இப்போ நான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறாங்க அதை பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஹோல் கிராம் மசாலா போட்டு தாளிச்சிடலாம். இங்கே இருக்க பாருங்கள், பட்டை கிராம், ஏலக்காய், கடல் பாசி எல்லாமே. பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதை கூட சேர்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சுங்க. நான் வந்து ரெண்டு மூளை எடுத்திருக்காங்க, ஆட்டு மூளை. அதை வச்சு தான் இப்போ தொக்கு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதை வந்து இப்போ வதக்கியிருக்கேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துடலாம். ஒரு நாட்டு தக்காளி பழம் சின்ன பழமாக சேர்த்துருக்காங்க, கட் பண்ணியிருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி, பச்சை மிளகாய் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த ஆட்டு மூளையை இது கூட சேர்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆட்டு மூளைங்க இது. இப்போ வந்து தக்காளி வெங்காயத்தோட இதை சேர்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூளை வேகிறதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இதில் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துட்டோங்க. மற்ற மசாலா பொடிலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூளை வெந்துருச்சுங்க. இதில் வந்து நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க அந்த மசாலா. இப்போ நம்ம மசாலா நல்லா சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆட்டு மூளை தொக்கு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரச சாதத்துக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இது சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தொட்டு சாப்பிட எவ்வளோ தொக்கு நல்லா தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சண்டே மதியானம் மூளை ஆட்டு மூளை தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. சிக்கன் குழம்பு வச்சு இந்த தொக்கை வச்சு நாங்கள் சூப்பராக மதியானம் சாப்பாடை முடிச்சிருவோம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.